அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். நான் இன்று இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய ராசி பற்றி தான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இன்றைய நாளுடைய சிறப்பை பார்ப்போம். குரோதி வருடம் மார்கழி மாதம் 27ஆம் தேதி சனிக்கிழமை, ஆங்கில வருடம் ஜனவரி 11, 2025. இன்று கூடார வள்ளி சனி மகா பிரதோஷம், கருத்தில் கொள்ளுங்க. இன்று வேல் நோக்கினால் நட்சத்திரம் இன்று பிற்பகல் 12:34 வரை ரோகிணி, பின்பு மிருகசீரிஷம். திதி இன்று காலை 8:13 வரை துவாதசி, பின்பு திரையோதசி. யோகம் அமிர்த யோகம், சித்த யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரம் சுவாதி, விசாகம். ராசி பார்த்தீங்கன்னா துலாம், விருச்சிகம். நல்ல நேரம் காலை 8:15 டு 9, மாலை 4:30 டு 5:30. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 டு 11:30, மாலை 9:30 டு 10:30. ராவுகாலம் காலை 9 டு 10:30. யமகண்டம் மதியம் 1:30 டு 3. குளிகை காலை 6 டு 7:30. இன்று சூலம் வந்து கிழக்கு, கருத்தில் கொள்ளுங்க. இன்று சூலம் வந்து கிழக்கு. இப்போ ராசி பலன் சொல்கிறேன். ராசியை பொறுத்து மட்டும் ஒன்றுபடும், நட்சத்திரத்தை பொறுத்து மட்டும் மாறுபடும். எது எப்படி இருந்தாலும் சந்திராஷ்டமம் அது வேலையை காட்டும். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. மேச ராசியை பொறுத்து மட்டும் இந்த நாள் வந்து சுமாராக தான் இருக்குது. கருத்தில் கொண்டு அதுக்கேற்ற போல் பயன்படுங்க. எந்த விஷயத்துலையும் அவசரப்படக்கூடாது. எதுவாக இருந்தாலும் பொறுமையாகவும் நிதானமாகவும் நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த நாளை நீங்கள் சிறப்பாக மாற்றிக்கலாம். கணவன் மனைவிக்கிட்டையும் பிரிவினை வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது, கருத்தில் கொள்ளுங்க. அதனால கணவன் மனைவி விட்டு கொடுத்து செல்லணும். அலுவலகத்திலையும் சக ஊழியர்கிட்ட மன கஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலதிகாரிகிட்டையும் கவனமாக இருக்கணும். இது நீங்கள் எது எப்படி இருந்தாலும் இன்று மிகவும் பொறுமையாக நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா இன்று நாளை நீங்கள் சிறப்பான நாளாக மாற்றிக்கலாம். மேச ராசியை பொறுத்த மட்டும் இன்று கவனம் தேவை, கவனத்தை விட பொறுமை தேவை. கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்க. ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் நாள் இன்று அருமையாகுது. உங்களுக்கு தொட்டதெல்லாம் வெற்றி தான். நீங்கள் எந்த காரியத்தை நினைத்து செய்தாலும் உங்களுக்கு இன்று வெற்றி மேல் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். கருத்தில் கொள்ளுங்க. ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் இல்லத்திலையும் கணவன் மனைவிக்கிட்ட ஒற்றுமை அதிகமாக இருக்கும். அலுவலகத்திலையும் சக ஊழியருடைய ஒத்துழைப்பு அவங்களுடைய அன்பு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். மேல் அதிகாரிகிட்டையும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. ரிஷப ராசியை பொறுத்து மட்டும் நாள் அருமை, வெற்றி மேல் வெற்றி. மிதுனத்தை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூடல, அதுக்கும் கீழே தாங்குது. இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா இன்று தேவையில்லாத பிரச்சனைகள், வம்புகள் நிறையா வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இதை நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. மிதுன ராசிக்கு பொறுத்த மட்டும் இன்று நண்பர்கள் கூட உங்களுக்கு பகையாக மாறலாம். அது அடிப்படையிலே இந்த நாள் செல்லும். இந்த நாளை நீங்கள் எவ்வளவு பொறுமையாக இருந்து உங்களுடைய மனதை கட்டுப்படுத்தி இந்த நாளை நீங்கள் செலவழிச்சிங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக நீங்கள் மாற்றிக்கலாம். ஏன்னா இன்று நீங்கள் வாயை திறந்தாவே உங்களுக்கு பகைகளும் எதிர்ப்புகளும் உங்களுக்கு அதிகமாக வரக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்கிட்டேயோ பிரச்சனைகள் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அலுவலகத்திலோ சக ஊழியர்கிட்ட மன வருத்தம், மன கஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேல் அதிகாரிகிட்டயோ உங்களுக்கு அவை பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கருத்தில் கொண்டு மிதுன ராசிக்காரர்கள் இந்த நாளை மிகவும் கவனமாக இருந்தால் தான் இந்த நாளை நீங்கள் வெற்றி பெற முடியும். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. கடகராசியை பொறுத்த மட்டும் இன்றைய நாள் மிகவும் அருமையாக இருக்குது. உங்களுக்கு பரிசு, பாராட்டு, புகழ், அந்தஸ்து எல்லாம் உங்களை தேடி வர நாளாகும். நீங்கள் நினைச்சதெல்லாம் நடக்கக்கூடிய நாளாக தான் இந்த கடகராசிக்காரர்கள் இருக்குது. ஏன்னா இப்போ இந்த அஷ்டமத்து சனியால் கடகராசிக்காரர்கள் ஏகப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் சந்திச்சிருப்பீங்க. இந்த 2025 உங்களுக்கு பொன்னான நாள். வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். அனைத்தும் கைக்கூடிய வேண்டிய நாள். நீங்கள் இந்த 2.5 வருடமாக பட்ட கஷ்டங்கள் எல்லாம் இந்த மார்ச் மாதம் முடிஞ்சு ஏப்ரல் மாதத்துலேருந்து உங்களுக்கு சுப பலன்கள் ஆரம்பிச்சிடும். கருத்தில் கொள்ளுங்க. அதுவுடைய முதல் அடித்தளமாக இந்த 2025லேருந்தே உங்களுக்கு சிறு சிறு மாற்றங்களாக ஆகி இந்த 3 மாதத்தில் உங்களுக்கு முழு வெற்றியை தரக்கூடிய நாளாக உங்களுக்கு ஆகிடும். உங்களுடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து உங்களுடைய வாழ்க்கையை தரத்தை உயர்த்தி கொள்ளலாம். கருத்தில் கொள்ளுங்க. இன்று நாள் மிக மிக அருமையாக இருப்பதால் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். ஏதாவது இன்டர்வியூ போனால் கூட ஜெயிப்பீங்க. அதாவது உங்கள் பேச்சை பிறர்கள் கேட்டு ஆலோசனை பெற்று அவங்களுடைய கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் உங்களுடைய கருத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. அதே போல் கணவன் மனைவிக்கிட்டையும் ஒற்றுமைக்கு குறை இருக்காது. மிகவும் நெருக்கமாக இருக்கும். கருத்தில் கொண்டு நீங்கள் இந்த நாளை மிக அற்புதமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். அலுவலகத்திலையும் சக ஊழியர்கிட்ட உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். மேலதிகாரிகிட்டையும் பாராட்டு பரிசுகள்லாம் பெறுவீங்க. கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. கடகராசியை பொறுத்த மட்டும் நாள் மிக மிக அருமை. பாராட்டு கண்டிப்பாக கிடைக்கும். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார் தான். எதுக்கு எடுத்தாலும் உங்களுக்கு கோபம் வரும். எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு பதட்டம் ஆகி அதுக்கு அச்சப்படுவீங்க. உங்களை அறியாமல் அச்சப்படுவீங்க. கருத்தில் கொள்ளுங்க. அதனால் இன்று நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
இல்லத்திலையும் கணவன் மனைவியுடைய பிரச்சனை வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகள்கிட்டயும் கருத்து வேறுபாடு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் மிகவும் கவனமாக அமைதியாக இருந்துட்டா போதும். இந்த நாள் நீங்கள் சிறப்பான நாளாக மாற்றிலாம். அலுவலகத்திலும் சக ஊழியர்கிட்ட அனுசரித்து போகணும். மேலதிகாரிகிட்டையும் மதிப்பு மரியாதையோடு பேசணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த நாள் சிறப்பான நாள் அமையும். கருத்தில் கொள்ளுங்க. இல்லைன்னா இந்த நாள் மன கஷ்டத்தை கொடுத்துரும். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்க. கன்னி ராசியை பொறுத்து மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கு கீழே தான் இருக்குது. இன்று செலவு விரயம் அதிகமாக ஆகக்கூடிய நாளாகவும் உடல் வாதிகள் ஏற்படக்கூடிய நாளாகவும் தான் இந்த நாள் அமைஞ்சிருக்குது. அதனால் கன்னிராசிக்காரங்களுக்கு இன்று உணவு கட்டுப்பாடு தேவை. மிகவும் கவனமாக உணவு, என்ன உணவு உண்ணணும், எளிதில் ஜீரணிக்கக்கூடிய உணவு உண்ணீங்கன்னா அந்த உடல் பாதியிலேருந்து நீங்கள் உங்களை விடுபட்டுக்கலாம். கருத்தில் கொள்ளுங்க. எது எப்படி இருந்தாலும் உங்களுக்கு இன்று செலவு ஆனால் ஆகும். உங்களுடைய அறிவு திறனால் நீங்கள் செலவை குறைச்சிக்கலாம். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. அதே போல் அலுவலகத்திலோ சக ஊழியர்கள் உங்ககிட்ட வந்து ஏதாவது உதவி கேட்கலாம், அதை பைசா அதான் கேட்கலாம். நீங்கள் இல்லைன்னீங்கன்னா மனஸ்தாபம் வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் ஒரு எப்படின்னா அவங்களுடைய மன கஷ்டப்படாமல் ஒரு புன்னையோட, இல்லைப்பா எனக்கே சிரமமாக தான் இருக்குது, நானே இப்போ பக்கத்து வீட்டுக்காரங்க கேட்டு தப்பாக இருந்திருக்கேன் தம் சொல்லி ஒரு அவங்க மனம் கோடாமல் நடந்தீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு அவங்கக்கிட்ட எந்த விரோதம் இல்லாமல் கிராஸ் பண்ணி போயிடலாம். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் மேல் அதிகாரிகிட்டையும் மிக கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த நாள் சரியில்லைனால தேவையில்லாத பிரச்சனைகள் வரணும். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. கன்னி ராசியை பொறுத்த மட்டும் விழிப்புணர்வு தேவை, செலவை கட்டுப்படுத்தணும், உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. துலா ராசியை பொறுத்த மட்டும் நாள் அருமை. அவங்களுக்கு வந்து ஊக்கம் அளிக்கக்கூடிய நாளாகவும் உற்சாகம் தர நாளாகவும் தான் இந்த நாள் அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு வீட்டிலையும் கணவன் மனைவிய ஒற்றுமைக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அலுவலகத்திலும் சக ஊழியர்கள் உங்களை ஊக்குவிப்பாங்க, உற்சாகப்படுத்துவாங்க. மேலதிகாரிகிட்டையும் நீங்கள் பாராட்டு பரிசுகளை பெறலாம். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் நாள் அருமை. அவங்களுக்கு அன்பு அதிகமாக கிடைக்கக்கூடிய நாளாகவும் அலுவலகத்தில் சக ஊழியர்கிட்ட அவங்களுடைய அன்பு அதிகமாக கிடைக்கும். மேலதிகாரிகளுடைய மதிப்பும் பாராட்டியும் நீங்கள் பெறுவீங்க. உங்களுக்கு இன்று எங்கே சென்றாலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அன்பு நிறைந்த இடமாக தான் இருக்கும். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. உங்களுக்கு நீங்கள் அன்பு செலுத்தினாலும் இல்லை மற்றவங்க உங்கள் மேலே அன்பு செலுத்தினாலும் இன்று மிக சிறப்பாக அன்பு செலுத்த நாளாக இருக்குது. அதை கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்படுங்க.
தனுசு ராசியை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு நாள் இந்த சுமாராக இருக்குது. எதுக்கும் இந்த அதாவது எப்படின்னா ஆதாயம் படக்கூடிய நாளாக தான் இந்த நாள் வந்து அமைஞ்சிருக்குது. அவங்க மேலே யாராவது எப்படின்னா இவங்க இப்படியா சொல்லி ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய விஷயம் போல அது போல் அமைப்புகள் வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் தனுசு ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யார்கிட்ட பழகினாலும் கவனமான முறையில் பழகணும். அதே போல் பேசக்கூடிய வார்த்தைகளை மிகவும் தெளிவானவும் என்ன பேசுகிறோன்னு சொல்லி கருத்தில் கொண்டு பேசணும். நல்லா கருத்தில் கொள்ளுங்கள். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் நாள் ஆதாயமான நாளாக இருந்தாலும் பிரச்சனைகள் வரக்கூடிய நாளாக இருக்குது. கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. கணவன் மனைவிக்கிட்டையும் ஒற்றுமை நடுத்தரமாக இருக்கும். அலுவலகத்திலும் சக ஊழியர்கிட்ட மோதல் போருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலதிகாரிகிட்ட ஒத்துழைப்பு இருக்கும். கருத்தில் கொண்டு இந்த தனுசு ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்க. மகர ராசியை பொறுத்த மட்டும் நாள் இன்று மிகவும் அருமையாக இருக்குது. அவங்களுக்கு நன்மைகளே நடக்கிற நாளாக தான் இந்த நாள் அமைஞ்சிருக்குது. கருத்தில் கொண்டு மகர ராசிக்காரர்கள் நீங்கள் இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்க. கணவன் மனைவிக்கும் ஒற்றுமை அதிகமாக இருக்கும். மேல் அதிகாரிகிட்டையும் உங்களுக்கு பாராட்டுகள் பரிசுகள் கிடைக்கலாம். சக ஊழியர்கிட்டையும் உங்களுக்கு நல் மதிப்பு நல் மரியாதை ஒற்றுமை அதிகமாக கிடைக்கும். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. மகர ராசியை பொறுத்த மட்டும் இன்று நாள் மிகவும் சிறப்பு. கருத்தில் கொண்டு பயன்படுத்திக் கொள்ளுங்க. கும்பராசியை பொறுத்த மட்டும் நாள் மிக மிக அருமை. புகழின் உச்சிக்கே போவீங்க. உங்கள் கூட பழகுறவங்களாம் உங்களை பற்றி புகழ்வாங்க. அது அடிப்படையிலே அந்த நாள் செல்லும். மிகவும் சிறப்பான நாள். கும்பராசியை பொறுத்த மட்டும் மிக மிக அருமை. கணவன் மனைவியிடையே ஒற்றுமை அதிகமாக இருக்கும். அதே போல் அலுவலகத்திலும் சக ஊழியர்கள்கிட்ட ஒற்றுமையும் உங்களுக்கு ஒத்துழைப்பும் அதிகமாக கிடைக்கும். மேலதிகாரிகிட்டையும் பரிசும் பாராட்டியும் பெறுவீங்க. கும்பராசியை பொறுத்த மட்டும் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். புகழ் உங்களுக்கு கூடும். கருத்தில் கொண்டு பயன்படுத்திக் கொள்ளுங்க. மீன ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக தான் இருக்குது. அதனால் நீங்கள் இந்த நாளை அமைதியாக கழிக்கிறது மிக மிக சிறப்பு. ஏன்னா வாயை திறந்தாவே ஏதாவது ஒரு பிரச்சனை மாட்டிப்பீங்க. அது வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை அலுவலகத்தினாலும் சரி, மேல் அதிகாரிகிட்டாலும் சரி, இல்லை வெளியில் எங்கன்னா போக்குள்ள இருந்தாலும் சரி, எங்கே போனாலும் நின்று அமைதி காப்பதே உங்களுக்கு சிறந்தது. அதாவது அமைதினா நீங்கள் தேவையில்லாமல் எந்த விஷயத்தில் பேசக்கூடாது. உங்களை யார் எந்த கேள்வி கேட்குறாங்களோ அதுக்கு கருத்தில் கொண்டு தெளிவான பதிலை சொல்லிட்டு நீங்கள் மாட்ட அமைதியாக இருந்தீங்கன்னா இந்த நாள் மிகவும் சிறப்பாக இருக்கும். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இப்போ இந்த 12 ராசிகளுக்கும் சொல்லிட்டேன். இதில் துலாமும் விருட்சத்துக்கும் இன்று சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் அவங்க மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் செல்லக்குள்ள மிகவும் விழிப்புணர்வோடு செல்லணும். மொபைல் பண்ண பேசிக்கின்னு வண்டியை இயக்கக்கூடாது. அதே போல் போக்குவரத்து விதிகளை கரெக்டாக கடைப்பிடிச்சி செல்லணும், கருத்தில் கொள்ளுங்க. சந்திராசம் இருக்கிறதுனால அது அது வேலையை காட்டும். எப்படியோ ராசி பலன்கள் பொறுத்ததோ இல்லையோ, ஆனால் சந்திராசம் கண்டிப்பாக பண்ணோம். அதாவது நீங்கள் ஒரு ஏதாவது பிரச்சனையில் மாட்டினீங்க, இல்லை விபத்து ஆகுது, இல்லை அடிபடிச்சு, இல்லை காலில் இடிச்சினுங்க, அதெல்லாம் கருத்தில் கொண்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த சந்திராசனால தான் இருக்கும். ஏன்னா அது அது வேலையை காட்டும். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாததுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச தகவலை நான் உங்களுக்கு தெரிவிப்பேன். ஆனால் எனக்கு புது புது தகவலை தெரிஞ்சாலும் உடனுடன் தெரிவிப்பேன். கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.